அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தகவலுங்க. ரீசெண்டாக ஒரு நடந்த நிகழ்வு தான். நிகழ்வுல இருந்து நம்ம அனுபவத்தை பெறுவோம். அந்த நிகழ்வு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு லைனில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் ஆண்கள் வரிசையில் நிற்கிறோம். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தர் வந்து அதுக்கு முன்னாடி வந்து அவருடைய பேரனை வந்து கடைக்கு வரான், என் பேரன் என் பேரன் கடையில் வேலை பார்க்குறான், அதனால் அவனுக்கு வழி விடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இதில் என்ன ஹைலைட்னா, நான் தான் முதல்ல வாங்கணும். இப்போ எப்படின்னா, இதுதான் சேனல்னா இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இப்போ நான் தான் இந்த சேனலுக்கு அப்புறம் போய் வாங்க போகிறேன். ஆனால் அந்த தாத்தா அவனோட பேரனை எனக்கு முன்னாடி விடுறதுனால நான் ரெண்டாவது இடத்துக்கு போனேன். அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாருமே, என்னப்பா ஊடலை விடுற, உனக்கு வேணும்னா விடு, அதுக்கப்புறம் எங்களை வந்து ஒரு வருஷம் தள்ளி போடாத அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வருஷம் பின்ன வரும்போது அவங்களும் ஒரு வருஷம் பின்ன போகிறாங்களா, அந்த ஒரு காரணத்துக்காக அப்படி சொன்னாங்க. கடைசியில் நான் இதை என்ன செய்யனே தெரியல. சரி, பொறுமையாக இருந்துட்டேன். எனக்கு பின்னாடி இருந்த ஒருத்தன் சொன்னான், பொறுமையாக இரு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னா. சரின்ட்டு நானும் அதுக்கு பிறகு அதை பற்றி கேட்கலைங்க, அமைதியாக இருந்துட்டேன். அங்கே நடந்தது என்ன தெரியுமா? அந்த பொறுமையாக இருந்ததற்கான விளைவு தான் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவர் பேரனை விட்டவுடனே அவர் பேரன் தான் அந்த பொருட்கள் எல்லாம் வாங்க போக போகிறாருன்னு நினச்சா அந்த பேரனும் வாங்க முடியலைங்க. ஆமாங்க, எனக்கு முன்னாடி இருந்து அவன் வாங்க போகும்போது அவனுக்கு பதியும் போது அந்த பதிவு விழலை. அந்த பதியக்கூடிய நபர் என்ன சொன்னார்னா, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு கடைசியில் தான் ரகை விழும், அந்த பதிவுலாம் விழாது, இப்போவுமே பதிய முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த தாத்தாக்கிட்டையும் பேசிட்டாரு, அந்த பேரன்கிட்டையும் பேசிக்கிட்டாரு. ஆனால் நான் எதுவுமே சொல்லலை. அந்த இடத்துல நான் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்ததுனால இந்த நிலைமை நடந்து அவங்க வெளியே போயிட்டாங்க. சரி, இந்த ஒரு நிகழ்வு தானே, இதை வச்சுட்டு நாங்கள் எப்படி எடுத்துக்க முடியும் பொறுமையாக இருக்கிறதுன்னு கேட்டால், அதே நிகழ்வு மறுபடியும் ஒரு இடத்துல நடந்துச்சு. அந்த இடத்துல இதே லைனில் தான் நான் இருக்கிறேன். எனக்கு பின்னாடியும் அதே நபர் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் வேறு வேறு நபர்கள். இந்த வட்டம் பின்னாடி இருந்த நபர்கள் ஒரு ஆளை விட்ட உடனே என்னை ஏசவே செஞ்சுட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு முரட்டான ஆட்கள் இருந்தாங்க. நான் அதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லை. நான் இந்த இடத்துல அவனை திரும்பி பார்த்தேன். காலையில் சொன்னேன், சரி பொறுமையாக இருந்தேன், நிகழ்வு நடந்துட்டு இப்போவும் அப்படியே இருக்க சொல்கிறியா அப்படின்னு கேட்டேன். எப்போவுமே பொறுமையாக இரு, அதுக்கான பதில் உனக்கு கிடைக்கும் அப்படின்னா. சரின்ட்டு சில இடத்துல பொறுமையாக இருக்கணும்னு நினச்சேன். இந்த இடத்துல வந்தது ஒரு பெண். பெண் என் வரிசையில் வந்து வாங்க போனாங்க. அதாவது அந்த அம்மா வந்து அவங்க வரிசையை விட்டுட்டு என் வரிசையில் வந்து வாங்க வந்தாங்க. அப்போ அந்த நபர் வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வரிசையில் ஆண்கள் வாங்கணும், பெண்கள் வரிசையில் பெண்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவார். ஆனால் இந்த வட்டம் அது ஒன்றுமே சொல்லலை. அப்போ அந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் எழுந்துருச்சு. பொறுமையாக இருந்தால் அவர் பதில் சொல்லுவார்னு பார்த்தா அவரும் சொல்லலையே, அப்போ என்ன செய்ய அப்படின்னு யோசனை வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவரும் அதே மாதிரி தான் பண்ணார். என்ன சொன்னார்னா, ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு வந்தீங்க, கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு இந்த டயத்தில் கிடைக்காது, அதுக்கு அடுத்த லைன் தான் கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. உடனே அவங்க இல்லை மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்குறங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்னாங்க. இல்லை இல்லை நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு இதுதான் கான்செப்ட், அதனால் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆள் வாங்கின உடனே நான் கொடுத்தேன். இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையுமே நான் ரெண்டே ரெண்டு கான்செப்ட் ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்துச்சு. சில இடங்களில் பொறுமையாக இருக்கிறது நல்லது தான் அப்படிங்கிறது. அதாவது எல்லா இடங்கள்லையும் பொறுமையாக இருந்தால் நல்லதா அப்படிங்கிறத வந்து அனுபவத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். இந்த இடத்துல நான் பொறுமையாக இருந்தேன், நல்லது பெற்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் இது போல் தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.